بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، واتقوا الله الذي تساءلون به والأرحام. صدق الله العلي العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: صيام يوم عرفة أحتسب أن يكفر السنة التي قبله والسنة التي بعده، أو كما قال عليه الصلاة والسلام. நமக்கேற்றவை அனைத்தையும் கொடுத்து தன்னுடைய அருளோடு அரவணைத்து தனக்கே உரிய முறையில் அரிசிலிருந்து ஆட்சி புரிகிற அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும். அல்லாஹுவின் அன்பும் அருளும் கருணையும் நம் உயிரிலும் மேலான கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரது பரிசுத்த குடும்பத்தினர்கள், கண்ணியமிகு தோழர்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லோர்கள் இங்கு கூடியிருக்கிற நம் அனைவரின் மீதும் எல்லா காலமும் நிறைவாக நிலையாக நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க சகோதரர்களே, பெரியவர்களே, மார்க்கம் எந்த விஷயங்களை எல்லாம் நமக்கு கட்டாய கடமையாக ஆக்கியிருக்கிறதோ அவைகள் அனைத்தையும் கடைசி வரை பேணுதலோடு செய்து வருவதற்கும், எந்த விஷயங்களை எல்லாம் தடை செய்திருக்கிறதோ அவைகளை விட்டும் முழுமையாக விலகி வாழ்வதற்கும் நம் அனைவருக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்கவர்களே, அனைத்து விஷயங்களுக்கும் அடிப்படையாக இருப்பது தக்வாதான். அது அல்லாஹ்விற்கு செலுத்த வேண்டிய கடமைகளாக இருந்தாலும் சரி, அடியார்கள் அடியார்களுக்கு நிறைவேற்ற வேண்டிய கடமைகளாக இருந்தாலும் சரி, அனைத்திலும் அல்லாஹுவை அஞ்சி நாம் ஈடுபடுகிற போது அது அங்கீகாரத்திற்கு காரணமாகவும் அகமகிழ்விற்கும் மனமகிழ்ச்சிற்கும் நம்முடைய நோக்கம் நிறைவேறுவதற்கும் காரணமாக அமைந்து விடுகிறது. குறிப்பாக குடும்ப வாழ்க்கையில் குடும்ப வாழ்க்கையில் ஒருவருக்கொருவர் செலுத்த வேண்டிய கடமைகள் குறித்து அல்லாஹுடைய அறிவுரையை ஏற்று அவனுடைய அச்சத்தோடு அதை நிறைவேற்ற வேண்டும். எனவேதான் திருமண நேரத்தில் ஓதப்படக்கூடிய ஹுத்துபாவில் அல்லாஹுவை அஞ்ச வேண்டும் என்கிற உபதேசத்தை வலியுறுத்தி சொல்லப்படுகிறது. ஒத்தகுல்லாஹல்லதி தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம், அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள், அவனை கொண்டே நீங்கள் ஒருவருக்கொருவர் உரிமையை கேட்டுக்கொள்கிறீர்கள். வல் அர்ஹாம், இன்னும் சொந்த பந்தங்களுடைய விஷயத்தில் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் விஷயத்தில் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று உபதேசம் செய்யப்படுகிறது.
யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ், ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளுங்கள். வகூலு கௌலன் சதீதா, நீங்கள் சொல்லுகிற போது நளினமாகவே சொல்லுங்கள், நளினமான வார்த்தைகளை உபயோகித்து பேசுங்கள் என்று உபதேசம் செய்யப்படுகிறது. யா ஐயுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்தி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், மரணித்தால் முஸ்லிமாகவே மரணியுங்கள் என்று தக்குவாவை வலியுறுத்தி உபதேசம் செய்யப்படுகிறது. உறவு முறைகள் சம்பந்தமான விஷயங்கள் என்னென்ன கடமைகள் இருக்கிறதோ அவைகளை முழுமையாக அறிந்து நிறைவேற்ற வேண்டும். அது புதிதாக குடும்ப வாழ்க்கையில் நுழைய போகிறவர்களாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே குடும்ப வாழ்க்கையில் பல்லாண்டு காலம் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களாக இருந்தாலும் சரி, ஒருவருக்கொருவர் நிறைவேற்ற க வேண்டிய கடமைகளில் கவனமாக இருக்க வேண்டும். இன்று வந்த மனைவிதானே என்று அவர்களை உதாசீனப்படுத்தி அவருடைய கடமைகளில் குறை வைக்கவும் முடியாது. அவர்களுக்காக வேண்டி காலங்காலமாக நம்முடைய முன்னேற்றத்தில் கவலை கொண்ட பெற்றோர்களை உதாசீனப்படுத்தவும் முடியாது. அனைவருக்குரிய கடமையும் அறிந்து பெற்றோர்களையும் திருப்திப்படுத்தி மனைவிக்குரிய கடமையும் நிறைவேற்ற வேண்டிய கடமை ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்பதை உணர வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இன்னல் நிசாஇக்கும் அலைக்கும் ஹக்கா, உங்களுடைய மனைவிகளுக்காக உங்கள் மீது உரிமைகள் இருக்கின்றன. வலக்கும் அலைஹின்ன ஹக்கா, உங்களுக்காக அவர்கள் மீதும் உரிமை இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இந்த உபதேசம் மிக மிக முக்கியத்துவம் தரப்பட வேண்டிய ஒரு உபதேசம். காரணம், நபி அவர்கள் இந்த உபதேசம் செய்த இடம், நேரம், காலம் இது ரொம்ப முக்கியமானது. நபி அவர்கள் கியாமத்து வரைக்கும் வரக்கூடிய முழு மனித சமுதாயத்திற்கும் போதும் என்ற என்கிற அளவுக்குண்டான ஒரு உபதேசத்தை கடைசி ஹஜ்ஜில் அரஃபாவுடைய மைதானத்தில் நின்று கொண்டு சொன்னார்கள். அதில் கட்டுப்பட்டதுதான் இது. அரஃபா மிக முக்கியத்துவமான ஒரு இடம். அரஃபாவுடைய நாள் மிக மகத்துவம் வாய்ந்த ஒரு நாள். ஆகவே அன்றைய தினத்தில் சொல்லப்பட்ட உபதேசத்திற்கும் மிக முக்கியத்துவம் இருக்கிறது. அரஃபா அப்படிங்கிறது மக்காவிலிருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்தில்தான் நபி சொல்ல நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் காண்பித்து கொடுத்தான். அதனால் அரஃபா என்கிற ஒரு பெயர் இருக்கிறது. அரிய அறித்து அறிவித்து கொடுக்கப்பட்ட இடம், காண்பித்து கொடுக்கப்பட்டது அப்படின்ற அர்த்தமுடையது. அதே போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹஜ்ஜுடைய அனைத்து கிரியைகளையும் அங்கு வைத்துத்தான் போதித்து கொடுத்தார்கள், காண்பித்து கொடுத்தார்கள். ஆகவே அரஃபா என்கிற ஒரு பெயர் வந்ததாக அறிஞர் பெருமக்கள் சொல்லுகிறார்கள். இப்ப அரஃபா அந்த தினம் மிக முக்கியமான ஒரு நாள். காரணம், அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா அந்த நாளின் மீது சத்தியமிட்டு குர்ஆனில் சொல்லி இருக்கிறான்.
வஷ்ஷஃபஇ வல் வத்திர், இரட்டைப்படையான நாளின் மீது சத்தியமாக, ஒற்றைப்படையான நாளின் மீது சத்தியமாக. அந்த ஒற்றைப்படையான நாள் என்பது துல்ஹஜ்ஜினுடைய ஒன்பதாவது நாளாக இருக்கக்கூடிய அரஃபா. அதே போல சூரத்துல் புரூஜில் அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்கிறான், வஷாஹிதி வ மஷ்ஹூத். வ மஷ்ஹூத் என்கிற அந்த பதத்திற்கு அரஃபாவுடைய நாள் என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் தருகிறார்கள். ஆக இரண்டு இடங்களில் அந்த நாளின் மீது சத்தியமிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான். அது மட்டுமல்ல, இந்த தீனை பரிபூர்ணப்படுத்தி கொடுத்தோம் என்ற ஒரு பிரகடனத்தை செய்து கொடுத்தது இந்த அரஃபாவுடைய நாளில் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபா மைதானத்தில் இருக்கிற போது, அல் யௌம அக்மல் துலக்கும் தீனக்கும், உங்களுக்கு உங்களுடைய இந்த மார்க்கத்தை பரிபூர்ணமாக்கி கொடுத்திருக்கிறோம். வாத்மம் அலைக்கும் நிஅமதி, நம்முடைய அருட்கொடைகளை பூரணப்படுத்தி கொடுத்தோம் என்று சொன்ன அந்த நிகழ்வு, அந்த நாள் வந்து அரஃபாவுடைய நாளாக இருக்கிறது. ஆக மூன்று குர்ஆனுடைய வசனங்கள் இந்த நாளை சிறப்புப்படுத்தி இருக்கிறது. அதே போல அல்லாஹ்விடத்திலே சிறப்பிற்குரிய நாள் எது அப்படின்னு சொன்னா அரஃபாவுடைய நாள் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மாமின் ஐயாமின் அஃலலு, அல்லாஹ்விடத்திலே எந்த நாளும் சிறந்ததாக இல்லை, மீ யௌமி அரஃபா, அரஃபாவை விட சிறப்பிற்குரியதாக ஒரு நாள் அல்லாஹ்விடத்திலே இல்லை. என்சிலு இலசமா துன்யா, அன்றைய நாளில் அல்லாஹுடைய அருள் அடியார்களை முதல் வானத்தின் பக்கம் நெருங்கி வருகிறது. அன்றைய நாளில் அல்லாஹு சுபஹானஹு தஆலா மலக்குகளிடம் அடியார்களை பற்றி பெருமை பாராட்டி பேசுகிறான். எல்லா வகையான மக்களும் பல்வேறு விதமான நாடுகளிலிருந்து, பல்வேறு மொழி பேசக்கூடியவர்கள், பல்வேறு நிறம் உடையவர்கள், ஒரே வெள்ளை ஆடையில் லட்சக்கணக்கான மக்கள் அந்த இடத்தில் ஒன்று சேர்ந்து கையை உயர்த்தி அல்லாஹ்விடத்திலே அழுகிறார்கள் அழுகிறார்கள், பாவ மன்னிப்பு கேட்டு துவா செய்து கொண்டே இருக்கிறார்கள். அனைவருடைய துவாவும் ஒன்றுதான், அவர்கள் மன்னிக்கப்பட வேண்டும். அனைவரும் அழுகாமல் எவருமே இல்லை என்கிற சொல்லுகிற அளவுக்கு அனைவரும் ஒன்று கூடி அந்த இடத்திலே மன்றாடுகிற அந்த ஒரு விஷயத்தை அல்லாஹ் மலக்குகளிடத்திலே பெருமை பாராட்டி பேசுகிற என்னுடைய அடியார்களை பாருங்கள் என்று. ஷைத்தான் அன்றைய நாளில் கேவலப்பட்டு போய் தலையில் மண்ணை வாரி போட்டு கொண்டு அவன் அழுது புலம்புகிறான். இந்த மனிதர்களை நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வழிகெடுத்தேன், ஆனா இவங்க இன்றைய நாள்ல அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்டு தங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு பரிசுத்தமாகி விடுகிறார்கள் என்று சொல்லி ஷைத்தான் கேவலப்பட்டு போய் விடுகிறான். அப்ப சிறப்பிற்குரிய ஒரு நாள் அந்த அரஃபாவுடைய நாளாக இருக்கிறது. ஹாஜிகள் அரஃபாவை அடைகிற போது அனைவரும் அழுது மன்றாடுகிறார்கள்.
யார் அரஃபாவுடைய தினத்தை உலக மக்கள் எங்கெங்கெல்லாம் அடைகிறார்களோ அவர்கள் அனைவரும் நோன்பு வைத்து அல்லாஹ்விடத்திலே மன்றாடுகிறார்கள். ஒரு பக்கம் ஹாஜிகள் அல்லாஹ்விடத்திலே அழுகிறார்கள், இன்னொரு பக்கம் நோன்பு வைத்தவர்களாக மக்கள் எல்லாம் மன்றாடக்கூடிய ஒரு காட்சி, ஒரு நிகழ்வு இருக்கிறதே அரஃபாவுடைய தினத்தில் நிகழ்கிறது. அதை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மலக்குகளிடம் பெருமை பாராட்டி சொல்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். சுஃபியான் சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அரஃபாவுடைய மைதானத்தில் மண்டியிட்டு முட்டி போட்டு அல்லாஹ்விடத்திலே அழுது அழுது விட்டு சொல்லுகிறார்கள், மன் அஸ்வஉ ஃபீ ஹாதல் ஜம்அ, இந்த கூட்டத்தில் இன்றைய நாளில் மிக மோசமானவன் யார் தெரியுமா? அல்லதி யதுன்னு அன்னல்லாஹ லா யக்ஃபிரு லஹ், அல்லாஹ் தன்னை மன்னிக்க மாட்டான் என்று எவன் எண்ணுகிறானோ அவன்தான் மிக மிக மோசமானவன் என்று சொல்லுகிறார்கள். அன்றைய தினம் மன்னிப்புக்கென்றே உரிய நாள். ஆகையினால் அரஃபாவுடைய நாளில் அதிக அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய எல்லா வகையான ஈருலக தேவைகளையும் அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெற வேண்டும். அல்லாஹ்வுடைய அருள் பூமியின் பக்கம் நெருங்கி வரக்கூடிய நாளில் நாம் கேட்கக்கூடிய துஆ அங்கீகாரம் அடைகிறது. எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஹைரு துஆஐ, துஆவில் சிறந்தது துஆ யௌமி அரஃபா, அரஃபாவுடைய நாளின் துஆ தான் என்று சொல்லியிருக்கிறார்கள். அரஃபா நாளில் செய்யக்கூடிய துஆ சிறப்பு பெறுகிறது. ஆகையினால் சிறப்பிற்குரிய அந்த நாளில் சிறப்பான விஷயங்கள் சம்பந்தமாக அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ அதிக அதிகமாக செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, நானும் எனக்கு முன் உண்டான நபிமார்களும் செய்த சிறப்பான ஒரு துஆ என்ன அப்படின்னு சொன்னா, லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கு யாதொரு இணையும் இல்லை, யாரும் அவனுக்கு இணையானவர்கள் கிடையாது. லஹுல் முல்கு, அனைத்து ஆட்சி அதிகாரங்களும் அவனுக்கே உரியது. வலகுல் ஹம்து, எல்லா விதமான புகழும் புகழ்ச்சியும் அவனுக்கே உரியது. யுஹ்யி வ யுமீத், அவனே உயிர்ப்பிக்கிறான், அவனே மரணிக்கச் செய்கிறான். வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், அவன் எல்லாவற்றின் மீதும் ஆற்றல் உடையவன் என்கிற இந்த கலிமா தான் சிறந்த துஆ என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். ஆக அரஃபாவுடைய நாளில் அதிக அதிகமாக பாவ மன்னிப்பு தேட வேண்டும், அதிகமாக இந்த கலிமாவை ஓத வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்பதை அதிக அதிகமாக ஓத வேண்டும். அதே போல் அரஃபாவுடைய தினத்தில் சுபுகிலிருந்து பிறை பதிமூன்று அசர் வரைக்கும் தக்பீர் ஓத வேண்டும். தக்பீருடைய நாட்கள் அரஃபாவிலிருந்து தான் தக்பீருடைய நாள் ஆரம்பிக்கிறது. அல்லாஹுடைய புகழை ஓங்கச் செய்யக்கூடிய தக்பீர், அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த் என்கிற அந்த தக்பீர் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் ஓத வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதில் கவனம் செலுத்த வேண்டும்.
அதே போல அரஃபா உடைய நாள் என்பது நரக விடுதலைக்குரிய நாளாக இருக்கிறது. அல்லாஹ் அன்றைய தினத்தில் லட்சக்கணக்கான மக்களை நரகத்திலிருந்து விடுதலை செய்கிறான். அதில் யா அல்லாஹ் எங்களையும் ஆக்கி அருள்வாயாக, எங்களுடைய குடும்பத்தாரையும் ஆக்கிவிடுன்னு சொல்லி நரக விடுதலைக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே அதிக அதிகமாக மன்றாட வேண்டும். அதே போல அந்த நாட்கள் இருக்கிறதே அல்லாஹ்வுடைய விருந்தினராக நாம் எல்லாம் இருக்கக்கூடிய நாட்கள், யௌமுன் நஹர், ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்லப்படக்கூடிய அந்த குர்பானுடைய நாட்கள், தக்பீர் சொல்லக்கூடிய அந்த நாட்கள், நோன்பு வைப்பது தடை செய்யப்பட்ட பட்டிருக்கக்கூடிய நாட்கள். மாதந்தோறும் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்திலே நோன்பு வைக்கிறவர் கூட அந்த பிறை பதிமூன்று அன்று நோன்பு வைக்க முடியாது. அதற்கு பிறகுதான் நோன்பு வைக்க முடியும். அந்த நாட்களை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது உணவிற்கும் குடிப்பிற்கும் உண்டான நாட்கள் என்றே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆக அரஃபாவிற்கென்று ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றன. மூன்று குர்ஆனுடைய வசனங்கள் அதை சிறப்புப்படுத்தி சொல்லியிருக்கிறது. அல்லாஹ்விடத்திலே சிறந்த நாள், துஆவிற்கென்றே உண்டான நாள், தக்பீர்க்குரிய நாள், நரக விடுதலைக்கு நரக விடுதலைக்கென்று உண்டான நாளாக இருக்கிறது. அன்றைய நாள் அரஃபாவுடைய நாள். குறிப்பாக நோன்பு வைக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய நோன்பினுடைய சிறப்பை பற்றி சொல்லும் பொழுது, சியாமு யௌமி அரஃபா, அரஃபாவுடைய நோன்பு இருக்கிறதே, அஹ்தசிபு நான் ஆதரவு வைக்கிறேன், ஐ யுகஃபிர சனத்தல்லதி கபலஹு, கடந்த ஒரு ஆண்டினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதை ஆதரவு வைக்கிறேன், ஒ சனத்தல்லதி பஅதா, வரக்கூடிய ஒரு ஆண்டினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று என்று நான் ஆதரவு வைக்கிறேன் சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். ஆகவே அன்றைய தினத்தில் நோன்பு நோற்பதை நாம் கவனத்தோடு கடைபிடிக்க வேண்டும். நமக்கு வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அரஃபாவுடைய நாளாக இருக்கிறது. இப்ப சனிக்கிழமை இரவு விடிந்தால் ஞாயிற்றுக்கிழமை அரஃபாவுடைய நோன்பை நோற்க வேண்டும். அது சுன்னத்தான் நோன்பாக இருக்கிறது. அன்றைய தினத்தில் மற்ற நோன்புகளை நியத்து செய்வதை விட அரஃபாவுடைய நோன்பு என்றே குறிப்பாக நியத்து செய்து வைப்பது என்பது மிக மிக ஏற்றமானது என்று அறிஞர் பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஆக இன்றைய நாள் சிறப்பிற்குரிய இந்த நாட்களை அடைந்திருக்கிறோம். சிறப்பிற்குரிய அமல்களை நாம் அதிக அதிகமாக செய்வதோடு பாவங்களிலிருந்தும் பிறருக்கு நோவினை ஏற்படுவதிலிருந்தும் ஏற்படுத்துவதிலிருந்தும் நாம் நம்மை தற்காத்து கொள்ள வேண்டும். குறிப்பாக குடும்பத்தார்களுடைய விஷயத்தில் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் குறித்துண்டான விஷயத்தில் கவனம் செலுத்தி இன்றைய தினங்களில் அவர்களோடு சந்தோஷமாக ஒற்றுமையோடு ஒருவருக்கொருவர் அன்பை பரிமாறிக்கொண்டு சொந்த பந்தங்களை அரவணைக்கும் விதமாக நட்பை வளர்த்து கொள்ளும் விதமாக ஒருவருக்கொருவரை சந்திப்பை அவர்கள் வீடுகளுக்கு விருந்தினராக சென்று அவர்கள் விருந்தினராக வரும்போது அவர்களை உபசரித்து அந்த உறவு வளர்த்து கொள்வதில் அவர்களுடைய விஷயத்தில் அல்லாஹ்வை அஞ்சுவதில் கவனம் செலுத்த வேண்டும். அல்லாஹு சுபஹானஹு தஆலா ஒருவருக்கொருவர் செய்ய வேண்டிய கடமைகள் குறித்து விழிப்புணர்வோடு அறிந்து அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பள்ளிவாசனுடைய பராமரிப்பிற்காக தாராளமான முறையில் உதவி செய்யுங்கள். அல்லாஹு சுபஹானஹு தஆலா நாம் கொடுக்கக்கூடிய பணங்காசுகளுக்கு நிரப்பமான பகரத்தை அல்லாஹ் தருகின்றான்.